மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த புதிய மாதத்தின் முதலாவது நாளிலே உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் கடந்த 4 மாத காலமாய் கண்ணின் மணியைப் போல் பாதுகாத்து இந்த 5வது மாதத்தின் முதலாவது நாளிலே தெய்வ சமூகத்திலே கடந்து வரும்படியாய் அவருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக கர்த்தர் பாராட்டின மேலான கிருபைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நாட்கள் நமக்கு தெரிகிற வார்த்தை 19ஆம் சங்கீதம் 14வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த புதிய மாதத்திலும் கூட கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட பேச விரும்புகிறார். நாம் ஒவ்வொருவரும் நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகளாக நாம் காணப்படுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளுடைய வாயிலிருந்து புறப்படுகிறதான வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் அவர் திருவுளம் பற்றுகிற காரியம் என்னவென்றால், என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. அப்படியென்றால் நம்முடைய நாவிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் கர்த்தருக்கு இன்பமானதாக, கர்த்தருக்கு பிரியமுள்ளதாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். நாட்களை தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்ளுகிறோட வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அநேக நேரங்களிலே அநேகருடைய உள்ளத்தை தைக்கிறதாய், குத்துகிறதாக, வேதனைப்படுத்துகிறதாக, கண்ணீர் சிந்துகிற வார்த்தைகளாய் காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் நேசிக்கிற, உண்மையாய் பின்பற்றுகிற பிள்ளையுடைய நாவிலிருந்து கர்த்தருடைய அந்த வார்த்தையானது அவருடைய நாவிலிருந்து புறப்பட வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான மற்றுள்ளவர்களை நேசிக்கக்கூடியதான நல்ல வார்த்தைகள், கனி நிறைந்த வார்த்தைகள், மற்றுள்ளவர்களை ஊக்கப்படுத்துகிறதான வார்த்தைகள் புறப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் உலகத்தில் காணப்படுகிற ஜனங்களைப் போல வீணான வார்த்தைகளை அளப்பாதவர்களாக, பேசாதவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறது. நம்முடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அது சுருக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. நாம் மற்றவர்களிடத்தில் பேசுகிறதான காரியங்கள், தேவையில்லாத காரியங்களை பேசி அநேக காரியங்களை அப்படி ஒரு நீண்ட சம்பாஷணை செய்வது நிமித்தமாக அது பிரச்சனைக்கு வழிவகுக்கிறது. நம்முடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அது சுருக்கமாக இருக்க வேண்டும். மாத்திரமல்ல, நம்மளுடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் மற்றுள்ளவர்களை பலப்படுத்துகிற, தைரியப்படுத்துகிற வார்த்தைகளாக புறப்பட வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. விழுகிறவனை கர்த்தருடைய வார்த்தை எழும்ப பண்ணும், நிற்க பண்ணும் என்று சொல்லி யோபு பக்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படிப்பட்ட வார்த்தைகளை வேத வசனத்திலிருந்து நாம் சொல்லுகிறவர்களாக, பேசுகிறவர்களாக காணப்பட வேண்டும். நல்ல வார்த்தைகளை பேசுகிறவர்களாக, அதாவது பக்தி விருத்தி உண்டாக்குகிற வார்த்தைகளை நாம் பேச வேண்டும். அது கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாகவும் இருக்க வேண்டும் என்று சொல்லி வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஜீவனுள்ள வார்த்தைகளை பேச வேண்டும். நாம் பேசுகிறதான வார்த்தைகள் மற்றவர்களுடைய உள்ளத்திலே ஜீவன் உண்டாக்க வேண்டும். மற்றவர்களுடைய உள்ளத்திலே ஒரு புதிய பலனை உண்டாக்க வேண்டும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச வேண்டும். நாம் பேசுகிறதான வார்த்தைகள் நம் மற்றுள்ளவர்களுடைய துக்கத்தை மாற்றுகிறதாக, மற்றுள்ளவர்களுடைய கண்ணீரை துடைக்கிற வார்த்தைகளாக, மற்றுள்ளவர்களை ஆறுதல் படுத்துகிற கர்த்தருடைய வார்த்தைகளை பேசுகிறவர்களாக காணப்பட வேண்டும். மற்றுள்ளவர்களை திடப்படுத்துகிற வார்த்தைகளாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது, உப்பால் சாரமேறின வார்த்தைகளை தேவனுடைய பிள்ளைகள் பேச வேண்டும் என்று சொல்லி. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை இந்த புதிய மாதத்தில் தீர்மானம் எடுப்போம். நான் கர்த்தருக்கு பிரியமுள்ள பிள்ளையாய் காணப்படுகிறேன் என்று சொன்னால், என்னுடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அது மற்றுள்ளவருக்கு பிரயோஜனம் உள்ளதாக, மற்றுள்ளோட காயங்களை கட்டுகிறதாக, மற்றுள்ளவர்களை தேவனுடைய அன்பிற்குள்ளாக இழுக்கிற ஒரு வார்த்தையாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கலாமா? அதான் பக்தன் மிகவும் அழகாக சொன்னார், என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரதியாயிருப்பதாக. இந்த ஜெபம் நம்முடைய இந்த புதிய மாதத்திலிருந்து நம்முடைய ஜெபமாக மாறட்டும். ஆண்டவரே, ஒவ்வொரு நாட்களும் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் உமக்கு பிரியமுள்ள வார்த்தைகளாக மாற வேண்டும். அது என்னுடைய இருதயத்திலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அநேகரை காயங்களை கட்டுகிற வார்த்தைகளாக, அநேகரை தேற்றுகிற வார்த்தைகளாக புறப்பட வேண்டும் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது ஜெபித்தது போல நம்முடைய ஜெபமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். தெய்வ சமூகத்தில் நம்ம அர்ப்பணிப்போம். தேவனுக்கு பிரியமான வார்த்தைகளை தம்முடைய வேதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அந்த வார்த்தைகளை மற்றுள்ளவருக்கு சொல்லி திடப்படுத்துகிறவர்களாக, தேற்றுகிறவர்களாய், தேவனுடைய அன்பினால் இழுக்கிற ஒரு வார்த்தையாக நம்முடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் மாறட்டும். அதற்கென்று தேவ ஆவியானவர் நம்ம ஒருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபிப்போம். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய மாதத்தின் காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இவ்வளவு நாட்களாக நீர் எங்களை கண்ணின் மணியை போல் பாதுகாத்தீர் ஆண்டவரே. இந்த புதிய மாதத்திலும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும், எங்களை பாதுகாக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
சங்கீதக்காரர் தாவீது ஜெபித்தது போல, என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. அந்த ஜெபம் எங்களுடைய வாழ்க்கையிலும் அமையட்டும் ஆண்டவர். நாங்களும் ஒவ்வொரு நாட்களும் இப்படி ஜெபித்து எங்களுடைய நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் உமக்கு பிரியமுள்ளதாக, மற்றவர்களை நேசிக்கிற, மற்றவர்களை காயங்கட்டுகிற வார்த்தைகளாக மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதவர்களாக, மற்றவர்கள் காயங்களை கட்டுகிற வார்த்தைகளாக, கண்ணீரை துடைக்கிற வார்த்தைகளாக, ஆறுதல் நிறைந்த வார்த்தைகளாக காணப்பட தகப்பனே எங்களுக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தருவீராக. பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாட்களும் நீர் எங்களை போதித்து செவ்வையான பாதையில் வழி நடத்தும். எல்லாரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.